பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாலம் கட்டும் பணியை பார்வையிடும் நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் அஹசரதீன். கரூர் மாவட்டம் கிருஷ்ணாராயபுரம் வட்டம் மேட்டமகதானபுரத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இரண்டு வாய்க்கால் பாலம் கட்டுப்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போக்லின் உடன் தடுப்பு சுவர் பவுண்டேஷன் பறிக்க பறிக்கும் பணி நடைபெறுகிறது. ஜூ நீளம், அகலம், உயரம் சரியான அளவு இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்த சாலை ஆனது மகாதானம் புறம் முதல் மயிலம்பட்டி வரை இணைப்பு கொண்ட சாலை ஆகும். சாலை அகலமாக உள்ளது. பழைய பாலம் ஆனது மிகவும் குறுகலாக உள்ளது. வாகனங்கள் எளிதாக செல்ல அகலமாக பாலம் கட்டும் பணி நடைபெறுகிறது. கேட்ட விண்படி சரியான முறையில் ஜல்லி, மணல், சிமெண்ட் மற்றும் கம்பிகளை பயன்படுத்தி வருகின்றனர்களா என்பதை ஆய்வு செய்தார் உதவி பொறியாளர் அஹசர்.